மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலைத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு
அழகான பழனிமலை
பழனியில் ஆகஸ்ட் 24 மற்றும் 25ஆம் தேதி நடைபெறுகிறது. தமிழ்க்கடவுள் முருகனின் திருவருள் பெற அனைவரும் வாரீர்.
இடம் அருள்மிகு பழனி ஆண்டவர் கல்லூரி, பழனி.
அனுமதி இலவசம்.
வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கிக் கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504.